அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நான் விக்னேஷ் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே இருக்கீங்க, நீங்கள் வந்துட்டீங்களா, ஆஃபீஸ் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ சரி சரி, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ ராகவ் கேட்குறாரு, உங்களுக்கு விக்னேஷ் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஓகே தான், பாட்டி பார்த்துருக்காங்க, அம்மா அப்பா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அதனால எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ உங்களுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கல, பாட்டிக்காக தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, அம்மா அப்பாக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே தண்ணி எடுக்கிறாரு, கீழே பதட்டமாக போட்டுட்டு உள்ளே போகிறாரு. போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே விக்னேஷ் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அம்மா அப்பா விக்னேஷ் எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விக்னேஷ் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ ராகவ் வராரு, சுந்தரியும் இருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த கல்யாணத்துக்குலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வரமாட்டேன், எதுக்காக நீ வரமாட்டே, கண்டிப்பாக போகணும், எல்லாத்துக்கும் போகணும், இந்த மாதிரிலாம் வரமாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, உனக்கு ஒன்று தெரியுமா, நீ அபிக்கு அத்தை மாதிரி, புரியுதா, அதனால நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி, நீங்கள் போய் அங்கே அவமானப்பட போகிறீங்க, அதை நான் நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிறீங்களா, அதனால நான் கல்யாணத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாங்க. ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அபியோட அம்மா அத்தை எல்லாருமே எட்டி எட்டி அப்படியே வாசலையே பார்த்துட்டே இருக்காங்க. அபி அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வராங்க. என்ன ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் ஓகே தான், கொஞ்சம் பணம் ரெடி பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், என்கிட்ட பணம் இருக்குது, நான் 2 ஆர்டர் எடுத்து சூப்பராக முடிச்சிருக்கேன், இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட அபி கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிக்கிறாரு. என்ன ஆனால் நீ பண்ணுறது எல்லாமே ஒரு சேட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் தேவையான எல்லா ட்ரெஸ்ஸுமே வாங்கிட்டு அபி போகிறாங்க அஞ்சலியை பார்க்கறதுக்காக. அஞ்சலி அனு 2 பேரும் பார்க்குறாங்க. வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்கள், இதில் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, இது நானே சம்பாதிச்ச பணம், அதில் தான் போயிட்டு அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் ட்ரெஸ் எடுத்திருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. கண்டிப்பாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க அஞ்சலி. கல்யாணத்துக்கு எல்லாருமே வந்துடுவீங்களா? ஆமாம் கண்டிப்பாக எல்லாருமே வந்துடுவோம், பாட்டி சொல்லியிருக்காங்க குடும்பத்தோடு போகணும்னு சொல்லிட்டு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க அபி. அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரி நான் போயிட்டு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே ராகவும் வராரு, 2 பேருமே பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே விக்னேஷ் வராரு. வந்த உடனே அபி என்ன பண்ணுறீங்க, ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் இருக்குது, இல்லை இன்னைக்கு என்னோடய பர்த்டே, நான் வந்துட்டு ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது அது? அப்படியே ஓப்பன் பண்ணுறாரு. பார்த்தா அழகாக ரிங்கு, 2 ஹார்ட்டு போட்டிருக்கு. இது ரெண்டுமே ஒன்று உன்னோட இதயம் ஒன்று, என்னோட இதயம் ஒன்று, நல்லா இருக்கா, நீங்கள் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது, இருந்தாலும் அமைதியாக பார்க்குறாரு. இல்லை இல்லை நான் எனக்கு ரிங்கெல்லாம் வேண்டாம், மேரேஜ் முடிட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகவை கேட்குறாங்க.
இல்லை இல்லை, நான் வந்து எதுவும் கட்டாயப்படுத்த முடியாது, அபிக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் விக்னேஷ் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சரி, நான் வந்துட்டு பிரியாணி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் தராரு. அம்மா கொடுத்தாங்கன்னு வாங்கி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்குது ராகவ், நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அபி ராகவும் சாப்பிட்றாரு, அப்படியே பார்க்குறாரு.